வணக்கம். இது வரைக்கும் கியர் பாக்ஸ் டைப் நாலை பற்றி பார்த்தோம். ஹெலிக்கல் கியர் பாக்ஸ் லிஃப்ட்டில் பயன்படுத்துகிறாங்கன்னு. இது அஞ்சாவது டைப்பு பெவல் கியர் பாக்ஸு அல்லது வார்ம் கியர் பாக்ஸ்னு இதை சொல்லுவாங்க. படத்தில் பாருங்கள், இதனுடைய டீத் வந்து சாய்வான அமைப்பை கொண்டது. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, மோட்டார்லேருந்து வர பவரை, அதாவது ரொட்டேட்டிங் சுழற்சியை கம்மி பண்ணி அதிவேக சுழற்சியை குறைச்சி கொடுக்கறது தான் இதனுடைய வேலை. அதோட டார்க்கி பவர் முறுக்கு விசையும் கூட்டி கொடுக்கும். மோட்டார்லேருந்து வர பவர் சுழற்சி இதில் பொறுத்திருக்கிற சின்ன கீர் வீலை இயக்கும். அப்போ சின்ன கியர் வீல் 4 முறை சுற்றும் போது இதில் பொருத்தப்பட்ட பெரிய கியர் வீல் ஒரு முறை சுற்றும். அதனால் இதனுடைய வேகம் கட்டுப்படுது. அதோட இதனுடைய டார்க்கி பவர் சக்தி கூடுது. இதுதான் இது வேலை செய்கிற முறை. இது பளு தூக்கும் இயந்திரங்கள் பெரிய பெரிய தொழிற்சாலைகளில் இதை பயன்படுத்துகிறாங்க. இது கியர் பாக்ஸோட அஞ்சாவது டைப். இதனுடைய உட்பிரிவு ரெண்டு இருக்குது, அது நமக்கு தேவையில்லை, அதிகமான குழப்பம் வந்துடும். அடுத்து இனிமேல் டிஃபரன்ஷியலை பற்றி பார்க்கலாம். இந்த சப்ஜெக்ட் முடிஞ்சது. வணக்கம்.